அனைவருக்கும் வணக்கம். இன்று காமத்துப்பால் தொடக்கம் 109வது அதிகாரம் தகையணங்குறுத்தல். தினம் ஒரு அதிகாரத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று தகையணங்குறுத்தல். அணங்கு கொல் ஆய்மயில் கொல்லோ கணங்குழை மாதர்கொல் மாலும் என் நெஞ்சு. நோக்கினால் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானை கொண்டன்ன துடைத்து. பண்டறியேன் கூற்றென்பதனை இனி அறிந்தேன் பெண் தகையால் பேதமர் கட்டு. கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தால் பெண் தகை பேதமை பேதமை அமர்ந்தன கண். கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கும் இம்மூன்றும் உடைத்து. கொடும்புறமும் கோடா மரப்பின் நடுங்கலர் சையல மண் இவள் கண். களா களிற்றின் மேல் கட்படா மாதர் படா முலைமேல் துகில். ஒண்ணுதற்கோ உடைத்தே நட்பினுள் நன்னாரும் ஒக்குமென் பீடு. பிணையேர் மடநோக்கும் நாணும் உடையார்க்கு அணியவனோ ஏதில தந்து. உண்டார் கண் அல்லது அடுநறா காமம்போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று. நன்றி, வணக்கம், வாழ்த்து.